பிரேமம் ஃபிலிம்ல மலர் டீச்சர் பிம்பிள்ஸோட ரொம்ப அழகா தெரிஞ்சாலும் நம்ம டீனேஜ் பசங்களுக்கு பிம்பிள்ஸ் அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயமா தான் இருக்கு. ஃபேஸ்ல அதிகமா சீபம் அப்படிங்கிற கண்டென்ட் அதிகமா ப்ரொடியூஸ் ஆகுறதுனால தான் இந்த பிம்பிள்ஸ் ஏற்படுது. அதனால உங்க உணவுல பாலும் பால் சார்ந்த உணவுகள், சுகர் கண்டென்ட் அதிகமா இருக்கக்கூடிய கேக்ஸ், ஐஸ்கிரீம்ஸ், பேஸ்ட்ரீஸ், வீட்லயே நீங்க எடுக்கக்கூடிய சுகரை எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க ஃபேஸ்ல பிம்பிள்ஸ் குறையறத நீங்க பார்க்க முடியும். நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ் வாஷ் இல்லைன்னா சோப் ரொம்ப மைல்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேஸ் ப்ராடக்ட்ஸ்ல நான் கொமிடோஜெனிக்கா அப்படிங்கிறதும் சர்ச் பண்ணி யூஸ் பண்றது நல்லா இருக்கும். நீங்க யூஸ் பண்ணக்கூடிய பில்லோ கவரை வீக்லி ஒன்ஸ் ஆவது சேஞ்ச் பண்ணுங்க. இல்லைன்னா அதுல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ்னால ஃபேஸ்ல பிம்பிள்ஸ் வர்றதற்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. அடிக்கடி ஃபேஸை தொட்டு பார்க்கறது இல்ல பிம்பிள்ஸை கிள்ளி பார்க்குற பழக்கம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கையில இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் உங்க பிம்பிள்ஸை எஃபெக்ட் பண்ணி ஜாஸ்தி தான் ஆக்கும். குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டவல் எக்காரணத்தினாலையும் தலைக்கு யூஸ் பண்றதை ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணாதீங்க. அதுல இருக்கக்கூடிய ஆயில்னாலையும் பிம்பிள்ஸ் அடிக்கடி ஏற்படலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம். இதை தவிர ஃபேஸ் பேக்கை என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்லயே இருக்கக்கூடிய பட்டையை வந்து பவுடர் பண்ணி வச்சு நீங்க தேன் சேர்த்து பிம்பிள்ஸ் மேல அப்ளை பண்ணலாம். அதிமதுர பவுடரை தேன் சேர்த்து அப்ளை பண்றதுனாலையும் பிம்பிள்ஸ் குறையதை நீங்க பார்க்க முடியும். ஆயுர்வேதிக் மெடிசின்ல திரிஃபலாதி சூர்ணம்னு ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்க வாங்கி நைட்டெல்லாம் ஊற வச்சு காலையில அதை வடிகட்டி அதை ஃபேஸ் வாஷா யூஸ் பண்ணீங்கனாலும் ஆன்டி பாக்டீரியானால உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் குறையும். திரிஃபலா சூர்ணத்தை கஷாயமா குடிக்கிறதுனாலையும் பிம்பிள்ஸை குறையதை நீங்க பார்க்கலாம். இதை தவிர நல்லா ஆவி பிடிக்கிறது, தூங்குறது, தண்ணி நல்லா குடிக்கிறதுனால கண்டிப்பா உங்க ஃபேஸ்ல இருக்கக்கூடிய பிம்பிள்ஸை நீங்க குறையறத பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க 1 மந்த்துக்கு அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க ஃபேஸை பிரைட் ஆகிறதையும் நீங்க பார்க்க முடியும். மேலும் அடோலசன்ட் ஹெல்த் சம்பந்தமான ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும், ஹெல்த் சம்பந்தமான டவுட்ஸ் இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி வீடியோக்கு talk of the town சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.